விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல அக்ராச்சத்தை பத்தி சொன்னீங்கல்ல பிரபு, அது ஒரு முறை சொல்லுங்க பிரபு.
ஆஹ் இன்னொரு முறை சொல்லணுமா நானு? அக்ராஹ்ய அப்படின்னா கிரகிக்க முடியாதவன் அப்படின்னு அர்த்தம் தான் கொடுக்கிறார். நம்மால பகவானை கிரகிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ம்,
காரணம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல கிரகிக்கப்படக்கூடிய பொருளாவும் கிரகிக்க கிரகிக்கக்கூடியவனாவும் அவனே தான் இருக்கான்.
ம், ம்,
சோ அவன் எந்த விதமான அவனை தவிர இந்த உலகத்துல எதுவும் கிடையாது.
ம்,
நாம் பகவானை கிரகிக்கணும் அப்படின்னா அந்த பகவான் நமக்குள்ள இருக்கிறாரு, அவரே அவரை கிரகிச்சுக்கிற மாதிரிதான் அப்படின்னு ஒரு அர்த்தத்தை சொன்னாரு.
ம், ம்,
இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல எல்லா விதமான காரணங்களாக பகவான் தான் இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம்.
ம்,
பகவான் ஒரு ஒரு குயவனை போல வேற ஒரு விஷயத்தை சார்ந்தவன் கிடையாது.
ம்,
பகவான் யாரையும் சார்ந்து கிடையாது.
ம்,
உலகத்தை படைப்பதற்கு தானா தானே தன்னுடைய சக்தியினால் எல்லாத்தையும் செய்யறதுனால அவனுக்கு பேர் அக்ராஹ்யன் அப்படின்னு சொல்லி இன்னொன்னு சொன்னாரு.
ம்,
இன்னொன்னு, அவனை பிடிக்கவே முடியாது.
ம்,
நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் பகவானை தெரிஞ்சுப்போம் நினைச்சு தெரிஞ்சுக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கோம். பட் பகவான் நம்ம கிட்ட ரொம்ப தூரம் போயிடுவார்.
ம்,
அதே சமயத்துல ரொம்ப பக்கத்துலயும் இருப்பார். சோ ரொம்ப பக்கத்துல இருப்பார், நம்மளால பிடிக்கவும் முடியாது. ரொம்ப தூரத்துல இருந்தாலும் நம்மளால பிடிக்க முடியாது. இப்படியாக மூன்று அர்த்தத்தை நம்ம சொல்லி கொடுத்தார்.
ம். சரி பிரபு. பிரபு, அந்த.